வெளிய வரும் அது திங்க நாய் வரும் நாய் கண்ணுல நோய் வரும் சூப்பல் பொண்ணா போறது அழகா இருந்துடா இப்ப அக்காவோட சூற உடம்பு பாருங்க டீஷர்ட் ஒழுக்கமா என் Dress எல்லாம் வச்சிரு அக்கா ஒரு அழுக்கு நீதி போட்டு டான்ஸ் பண்ண போடுவியே அது மட்டும் அடிக்குறேன் டேய் பாஷு பாஷு பர்தசினே நோ பர் நொஞ்சி வச்சசனு நான் உன்னை இவ்ளோ கேவலமா எல்லாம் ஆடல வா வா போறேன் டீஷர்ட் ஏதாவது எடுப்ப சி மானங்கட்டவனே சி நீ போடி வாமா